Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் ரெண்டு ஏரியாவிலேருந்து போட்டிருக்கேன். ஒன்று திருச்சி, இன்னொன்று பாண்டிச்சேரி. எந்தெந்த புறாக்கள் வேணும் அப்படின்னாலுமே என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கும் பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக டெலிவரி எப்படி பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் ரேட்டு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக ஃபுல்லாக பாருங்கள். First short face tumbler breeding pair ஆயிரத்தி நானூறுரூவா வரும். ஆல்ரெடி சிக் லேயிங் பண்ண பேர் தான். இப்போ பார்க்கக்கூடியது ஆர்கே ஏஞ்சலு ப்ரீடிங் பேரு, எக் லேயிங்கில் தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா அந்த ரேஞ்சு வரும். ஓகேங்களா? எல்லாமே ப்ரீடிங் பேர் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரேட்டில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா German short face tumbler breeding pair egg laying பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறு அப்படின்னாலே கொடுத்துடலாம். இது நெக் ஷேக்கரு ப்ரீடிங் பேரு, நல்ல ஷேக்கிங்கு, ஹைட்டும் நல்லாயிருக்கும், நியூ லைனு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும். நல்ல லைனு, எவ்வளோ ஹெவி ஷேக்கிங்கில் இருக்கக்கூடிய பேர்டு. நேராக பார்த்திங்கன்னா இன்னும் குவாலிட்டியாக இருக்கும். அவர் இன்ஃபார்ம் பண்ணதை தான் நான் உங்க உங்ககிட்ட மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? முஸ்கி sandal colour breeding pair, rate வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. நல்ல ஷேக்கிங்கில் இருக்கக்கூடிய பேரு. இப்போ பார்க்கக்கூடிய அதே குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா டபுளாகவே இருக்கும். இது முஸ்கி ப்ரீடிங் பேரு ஆயிரத்தி இரநூறுவா. ஓகேங்களா? இதுவும் நல்ல ஷேக்கிங்கில் இருக்கக்கூடியது தான். மேல் ஃபீமேல் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஷேக்கிங்கில் இருக்கக்கூடிய பேர்டு. இது எல்லாமே இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே திருச்சியில் தான் இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய ஒயிட் ஓமர் முதற்கொண்டு திருச்சியில் தான் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் ஓமரு ஆயிரத்தி நானூறுரூவா வரும். நல்ல சைஸு, நல்ல ஓமர் பேர். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேரை போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. என் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கும் பட்சத்தில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா? இது இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பேரை பார்க்குறோம். இது டபுள் கிரஸ்டடு. ஓகேங்களா? ப்ரீடிங் பேரு, ப்ரீடிங் பேருன்னு தெரியல சரிங்களா. பேரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு அப்படின்னா கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூறுவா வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு மேலு, அந்த ஷீல்டு ஃபே ஃபீமேல்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கர்ணை ப்ரீடிங் பேர் தான். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு அப்படின்னா கொடுத்துடலாம். முன்னாடி பார்த்தது ஆயிரத்தி எழுநூறு, இது ஆயிரத்தி இரநூறு. கொண்டை கர்ணை ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்குது.
பாண்டிச்சேரியிலேருந்தும் சரி திருச்சியிலேருந்தும் சரி எல்லாமே டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு தேவைன்றதை கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் இல்லாதது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வெயிட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இது பூட்டடில் மட்டும் ஃபீமேல் ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. இதை ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அப்படின்னா கொடுத்துடலாம். நல்ல ஃபீமேலு சிங்கிள் பீஸ், அதனால் ஓகேங்களா. அது இல்லாமல் காக்டெயிலு ப்ரீடிங் பேரு வித்து சிக்கோடு இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு ப்ரீடிங் பேரு வித்து சிக்கோடு இருக்குது ஓகேங்களா. லுட்டினோ பேரு, அதுக்கு பிறந்த ரெண்டு சிக்கு, ரெண்டுத்தையும் சேர்த்து அப்படின்னு மொத்தமாக நாலு பீஸையும் சேர்த்து எடுத்திங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துர்லாங்க. யாருக்காச்சும் வேணும்னா இதையும் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை விட எப்படி கேட்குறது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், கொஞ்சம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிறேன், சரிங்களா. அதுபடி வந்துட்டு வீடியோ போடுறேன். கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.